நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், கஷ்டமான வேலைகளை செய்ய உடலை பழக்க வேண்டும் சார். அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள மனதை பழக்க வேண்டும். ஏனென்றால் உடலும் உள்ளமும் உறுதியாக இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும் சார். சார், ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வாழ்ந்து கொண்டிருப்பாங்க சார். திடீரென்று பார்த்தால் கணவனால் மனைவிக்கு சில அவமானங்கள் ஏற்படும், இல்லை மனைவியால் சில அவமானங்கள் கணவனுக்கு ஏற்படும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் மட்டும் இல்லாமல் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க சார், பேப்பர்லலாம் பார்த்துருப்பீங்க. கள்ளக்காதலில் ஈடுபட்டு மனைவியை கணவன் தீர்த்து கட்டினான். கணவனுக்கு தெரியாமல் மனைவி கள்ளக்காதலில் ஈடுபட்டதால் கணவருக்கு தெரியாமல் இந்த காதல் தெரிந்து கொண்டதால் காதலுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்டினால் மனைவி. இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க சார். இதற்கெல்லாம் காரணம் என்ன சார்? அவங்க ஜாதக கட்டம்தான் சார். இவங்க போடும் திட்டங்கள்லாம் வேலை செய்யணும் கட்டத்தில் இருக்கணும் சார். சார் அதான் சார், வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானங்கள் இந்த வாழ்க்கை துணைக்கு கொடுத்துரும். கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு சில நிலைகளில் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும் சார். சார், அவரவர் கர்மா கழிய பல வழிகள் உண்டு சார். அவரவர் பாக்கியத்தை அனுபவிக்கவும் பல வழிகள் உண்டு. சரியான வாழ்க்கை துணை அமையாததால் வாழ்க்கையே பிரச்சனையா போயிருக்கும். மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கும் சார். எவ்வளவு பிரச்சனைகள், எப்படியெல்லாம் அவமானங்கள், எந்தெந்த வழிகளெல்லாம் துன்பங்களை அனுபவித்திருப்பாங்க தெரியுமா? யாரால? வாழ்க்கை துணையால் அவமானத்தை கொடுத்து வாழ்க்கையே விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டு ஏண்டா அந்த வாழ்க்கை வாழ்கிறோம் என்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கணவனால் மனைவிக்கு ஏற்படும், மனைவியால் கணவனுக்கு ஏற்படும். இந்த மாதிரி இந்த உலகத்தில் நடக்குது சார். ஏராளம் ஏராளமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது சார். நான் சொல்லப்படுகின்ற இந்த விதிகள் உங்க ஜாதகத்தில் இருக்குதுனாக்கா கண்டிப்பாக நிச்சயமாக கட்டாயம் நீங்கள் திருமணத்தை முப்பது வயதிற்கு பிறகோ அல்லது முப்பத்தைந்து வயது காலத்தில் தான் சார் நீங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரக அமைவு இருந்தால் முதல் திருமண வாழ்க்கை நிச்சயம் தோல்வி அடையும் சார். இதெல்லாம் முதல் வாழ்க்கை தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு பர்சன்ட் நிச்சயம் உண்டு சார். நான் சொல்லும் விதி உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தா கண்டிப்பா இந்த விதியும் வேலை செய்யும் சார். சார் அதாவது அந்த விதி எப்படி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க.
உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து ஏழாம் வீடுன்னு இருக்கு இல்லையா? நீங்க எந்த லக்னமா இருங்க சார், லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு தான் கலத்திர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. மனைவி ஸ்தானம். பெண்ணாக இருந்தால் கணவனுடைய ஸ்தானமும், ஆணாக இருந்தால் மனைவி ஸ்தானம் அந்த இடம் தான். அந்த ஏழாம் இடம் தான் கலத்திர ஸ்தானம். அந்த ஏழாம் வீட்டுல ராகு கேதுக்கள் சங்கமித்து இருக்கக்கூடாது. ஏழாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்தே இருக்கக்கூடாது. அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருப்பாங்க சார். ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக நோய் நொடிகள் மூலமாக பிரச்சனை வரும் சார். யாருக்கு? கணவனாக இருந்தால் அந்த ஜாதகம் ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கு ஏற்படும். மனைவியால் சில அவமானங்களை ஏற்படுத்தும்னு அர்த்தம். இதே ஆண் ஜாதகமாக இருந்தால் கண மனைவியால் ஏற்படுத்தும், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனால் ஏற்படும் அர்த்தம். வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அந்த ஏழாம் வீட்டு அதிபதி பலம் பெற்று, அதாவது உச்சதாரில் அமர்ந்திருந்தாலும் திருமணம் இவங்களாம் முப்பது வயதிற்கு பிறகுதான் சார் செய்யணும். ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியின் சங்கமித்திருந்தால் கண்டிப்பாக வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை வாழ்க்கை துணையால் கண்டிப்பாக ஏற்படும் சார், நிச்சயம் ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஏழாம் வீட்டில் பாதகாதிபதி வலுவுடன் அமர்ந்திருந்தாலோ, அந்த ஏழாம் வீட்டில் பாதகாதிபதியுடன் ராகு சேர்ந்து அமர்ந்திருந்தாலோ அல்லது கேது சேர்ந்து அமர்ந்திருந்தாலோ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும் சார். வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானம் துணை வாழ்க்கை துணையால் ஏற்படும் அர்த்தம் சார். அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுலே இருந்து அதனுடன் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்றதால் இந்த பிரச்சனை வரும். ஏழாம் வீட்டு அதிபதி ராகு சாரம் வாங்கியிருக்கவே கூடாது சார், கேது சாரம் வாங்கியிருக்க கூடாது. இந்த அமைப்புகள்லாம் இருந்தால் கண்டிப்பாக வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானம் யாரால வாழ்க்கை துணையால் நிச்சயம் ஏற்படும் சார். இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு கட்டத்தில் ஏற்படும் சார். அந்த தசா காலத்துல கண்டிப்பாக கொடுத்தே தீரும் சார் இது சார். ஏழாம் வீட்டதிபதி பாதகாதிபதி சாரம் வாங்கி அமரவே கூடாது சார் ஜாதக கட்டத்துல. அப்படிலாம் அமர்ந்திருந்தா என்ன சார் இதற்கு பரிகாரம் கேட்டீங்கன்னாக்கா சார், நீங்கள் திருமணத்தை முப்பது முப்பத்தைந்து வயது காலத்திற்கு பிறகு செய்யுங்க சார். முப்பதுல இருந்து முப்பத்தைந்துக்குள்ள செய்யுங்க. அந்த தசா காலம் நடக்குதா பாருங்க. ஏழாம் வீட்டதி உச்சம் பெற்று அந்த தசா காலம் வந்தால் கண்டிப்பா அந்த சமயத்தில் நீங்க மேரேஜ் பண்ணக்கூடாது சார். ஏழாம் வீட்டில் ராகு அமர்ந்து ராகு தசை நடந்தா மேரேஜ் பண்ணாதீங்க. முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயது காலத்துக்கு பண்ணுங்க. இல்லை அந்த ராகு தசை முடிகிற கட்டத்தில் பண்ணுங்க. முடிந்த பிறகு பண்ணால் ரொம்ப நல்லது சார். இந்த விஷயங்கள்லாம் ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்குனாக்கா ஒரு நல்ல ஜோதிடர் சரியாக கட்டத்தை பார்த்து இந்த கிரகங்கள் என்ன திட்டத்தோடு செயல்பட போகிறது என்பதை கண்டிப்பாக ஒரு நல்ல ஜோதிடர் சொல்லிவிடுவார் சார். சார் ஒரு உதாரணத்துக்கு நீங்க கன்னி லக்னம்னு வைங்க, ஏழாம் வீட்டு அதிபதி குரு, பாதகாதிபதி பாதகத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த குரு தசை நடக்குதுனாக்கா கண்டிப்பா நீங்க திருமணத்தை செய்யவே கூடாது. ஆமா, அந்த குரு தசை முடிஞ்சாதான் சார் நீங்க மேரேஜே பண்ணணும். இல்லை என்றால் சொல்லொன்னா துயரத்தை நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி, மாற்றவே முடியாது. இதற்கு ஒரே பரிகாரம், திருமணத்தை தாமதப்படுத்தி பண்ண வேண்டும். அதற்கடுத்து நீங்க சிம்ம லக்னம்னு வைங்க, சனி பகவான் ராகு சாரத்தில் அமர்ந்திருக்கார் ஏழாம் வீட்டில். அல்லது உங்களுடைய லக்னத்திலேயே சிம்ம லக்னத்திலேயே சனி பகவான் கேது சாரம் வாங்கி அந்த கேது சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்து கேது தசை வருதுன்னு வைங்க, நிச்சயம் பிரச்சனை கொடுக்கும் சார். கண்டிப்பாக கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாக நிச்சயம் பிரச்சனைகளை, வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கொடுத்தே தீரும் சார். அதற்கடுத்து இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நீங்க கடக லக்னம் வைங்க, ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து அதனுடன் லக்னத்திற்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய பாதகாதிபதியும் சேர்ந்து அமர்ந்திருக்குன்னு வைங்க, கூடவே புதனும் சேர்ந்து இருக்கா, சொல்லனா துயரத்தை நிச்சயம் அனுபவிப்பாங்க. நிச்சயம் உண்டு சார். இந்த கடக லக்னத்திற்கு இப்படி அமர்ந்திருந்தால் ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து சுக்கிரன் அமர்ந்திருந்தாலோ புதன் அமர்ந்தாலோ நிச்சயம் வந்து திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அவற்றை குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி குற்றம் தீரும் சார். உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் வீடு எட்டாம் வீடு ஆறாம் வீடு உங்கள் லக்னத்திற்கு நீங்க எந்த லக்னமா இருங்க, உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டதிபதி ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானாதிபதி மற்றும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் மற்றும் பாதகாதிபதி. உங்க லக்னத்திற்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதினு ஒருத்தர் இருப்பார். சர லக்னத்துக்கு ஒருத்தர் இருப்பார், ஸ்திர லக்னத்துக்கு ஒருத்தர் இருப்பார், உபய லக்னத்துக்கு ஒருத்தர் இருப்பார். இந்த பாதகாதிபதியும் மற்றும் ராகு கேது தொடர்பு பெற்று அமர்ந்திருக்க கூடாது. அல்லது ராகு ராகு சாரமோ கேது சாரமோ ஏழாம் வீட்டுக்கு வரவே கூடாது. அந்த ஏழாம் வீட்டு அதிபதிக்கு தொடர்பு பெற்று இருக்கவே கூடாது சார். இதெல்லாம் வாழ்க்கை துணையால் இப்படிலாம் தொடர்பு பெற்று அமர்ந்திருந்தால் ஏழாம் வீட்டுக்கு பாதகாதிபதி தொடர்பு, ஆறாம் வீட்டை தொடர்பு, எட்டாம் வீட்டை தொடர்பு, அல்லது ஏழாம் வீட்டை ராகு சாரம், கேது சாரம், இந்த நட்சத்திர சாரம் பெற்று தொடர்பு பெற்று அமர்ந்திருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை துணையால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக அவமானத்தை ஏற்படுத்தாமல் விடாது சார். அப்போ அந்த தசா காலமும் வந்துவிட்டால், புத்தி காலமும் வந்துவிட்டால் சொல்லவே வேண்டாம். சொல்லணும்னா துயரத்தை அனுபவித்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மன அழுத்தங்களை கொடுத்து வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி சிதறடிக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் மாற்றவே முடியாது சார். இதற்கு ஒரே பரிகாரம், அந்த தசா காலம் வருதா கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக திருமணத்தை தள்ளி வையுங்கள். ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது காலத்தில் பன்னீர் செய்து கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய யோகம் சார். பாதகாதிபதி ஏழில் பலமாக இருந்தால் அந்த தசா முடிந்த பிறகு தான் சார் கல்யாணமே பண்ணணும். காலத்தாமதப்பட்டு தான் திருமணமே நடத்தணும். ஏழாம் வீட்டில் ராகு இருக்கா, ராகு தசா முடிந்த பிறகு பண்ணுங்க. சனி பகவான் ஆட்சி பெற்று பாதகாதிபதியுடன் சேர்ந்திருக்கா, சனி தசை முடிஞ்ச பிறகு பண்ணுங்க சார். சார் இப்போ நீங்க ஒரு மகர லக்னம், ஏழாம் வீட்டில் சூரிய தசை, சூரியன் உட்காந்துருக்காருன்னு வைங்க, சூரிய தசை நடக்குதுன்னா சொல்லணும்னா துயரத்தை நிச்சயம் ஏற்படுத்தியே தீரும் சார். எந்த எந்த டைம்ல மேரேஜ் பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், எந்த காலத்தில் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு சார். எந்த தசா காலமும் இந்த இந்த மாதிரி தசா காலம்லாம் வந்து விட்டால் திருமணம் செய்யவே கூடாது. அந்த திருமணம் கண்டிப்பாக வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதனால தான் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் ஏழாம் வீட்டதிபதி அமர்ந்திருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை துணையால் அவமானங்களை நிச்சயம் ஏற்படுத்திவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.